அன்பான ஜோதிட அபிமானிகளே, கைரேகை நிபுணர்களே, இன்று கைரேகை சார்ந்த சில உண்மைகளை உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக சின்ன சின்ன உடல் நலக்குறைவுக்கெல்லாம் நாம் உடனே பயந்து விடுவது உண்டு. ஆயுள் கம்மியாகி விடுமோ, இல்லை இந்த நோய் இன்னும் இன்னும் மேன்மேல் வளருமா என அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாத அளவுக்கு உங்களுடைய கைரேகை கேரண்டி தரும். பொதுவாக இந்த கையை எடுத்துக்கொண்டால் இதுதான் ஆயுள் ரேகை என்பது, இது புத்தி ரேகை, இது வந்து இருதய ரேகை. இந்த மூன்றும் சீராக அமைந்து கொண்டாலே உங்களுக்கு உண்மையிலேயே ஆயுள் கிட்டத்தட்ட எண்பதை கடந்து விடலாம். அதேபோல் நம்மளுடைய நடுவிரலை விட இந்த அடிப்பாகம் உள்பாகம் நீண்டு காணப்பட்டால் நமக்கு நல்ல கற்பனை வள வரும். அதேபோல் இந்த மேடுகள் பெருசாக காணப்பட்டால் கூட உங்களுக்கு ஏழு மேடு என்றால் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இத்தனை ஏழு மேடுகளும் உறுதியாக இருந்து கொண்டாலே உங்களுக்கு உள் ஆரோக்கியம் நல்லதாக இருக்கும் என்று அர்த்தம். அதுபோக இந்த ஆயுள் ரேகையில் பின்னல் போல் காணப்பட்டால் சில பின்னடைவுகள் அந்த காலத்தில் வரும். அதே மாதிரி இந்த புத்தி ரேகையில் சில பின்னடைவுகள் வந்தால் அந்த பின்னால் உள்ள காலங்களில் வ இருதய ரேகையில் ஹைலேண்டு போன்றவை இருந்தால் நீங்கள் புகைப்பிடித்தல் போன்றவற்றை மறுக்க வேண்டும். ஆகவே மொத்தத்தில் இந்த இதை போன்ற ரேகைகள் இருந்தாலும் மவுண்டுகள் சீராக இருந்தாலும் கிட்டத்தட்ட நீங்கள் எண்பது அல்லது தொண்ணூறு வயது வரை சுலபமாக கடலாம். அதே போல் உங்கள் ஜாதகத்தையும் பாருங்கள். எட்டாம் இடத்தில் நல்ல கிரகநாதர்கள் இருந்தால் ஆயுள் நிச்சயமாக எண்பது வயசில் சுலபமாக கடலாம். நன்றி.